படிப்பு என்பது நம் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஆனால் கல்வி என்பதோடு சேர்ந்து மாணவர்களுக்கு நாங்கள் இந்த காலத்தில் மிக முக்கியமாக வழங்க வேண்டிய ஒரு விடயம் ஒழுக்கம் என்பதாகும். ஒழுக்கம் தவறும் பொழுதுதான் நிறைய தவறுகள் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஒழுக்கத்தை வழங்குவதில் மிக முக்கியமாக காணப்படுகின்ற ஒரு விடயம் தற்காலத்தில் நாங்கள் அதிகமாக பார்க்கலாம். இந்த அறநெறி பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கக்கூடிய இந்து சமய பாடசாலையை நாங்கள் குறிப்பிடலாம். அந்த வகையில் அறநெறி பாடசாலையில் இணைந்து பல வருட காலமாக இந்த மாணவர்களுக்கு கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணி, வீர பெண்மணி, சாதனை பெண்மணி என்று குறிப்பிடலாம். அவர்களோடு தான் நாங்கள் இன்றைய சிறப்பு விருந்தினர் பக்கத்தில் இணைய இருக்கின்றோம். ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய அறநெறி பொறுப்பாசிரியை திருமதி லட்சுமி பிரதீபன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
அறநெறி அப்படி என்பது சாதாரணமாக நாங்கள் படிப்பிக்கின்ற மாதிரியான ஒரு விடயம் கிடையாது. அதுக்கு நாங்கள் நிறைய விடயங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அறநெறி பாடசாலை அப்படி என்கின்ற ஒரு விடயத்தோடு நாங்கள் இணைய வேண்டும், அது தொடர்பாக இங்கு நாங்கள் பயணிக்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
சமயத்தின் மீதான பற்று, ஒழுக்கம். இந்த காலத்துல எப்பயும் இன்றியமையாத ஒன்று ஒழுக்கம். ஒழுக்கம் பிள்ளைகளுக்கும் சரி நமக்கும் சரி மிக முக்கியமான ஒரு விடயம் ஒழுக்கம். அதுக்காக வேண்டியும் எனக்கு சமயத்தின் மீதான பற்றும் சேவை மனப்பான்மும் அதிகமா இருந்தனால கல்வி அறநெறியே நான் தேர்ந்தெடுத்தேன்.
அறநெறி அப்படி என்கின்ற ஒரு ஞாயிற்றுக்கிழமை பாடசாலை அப்படி என்பது எந்த அளவு தூரத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு தேவை என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இன்றியமையாத ஒன்று. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரையில இன்றியமையாத ஒன்று அறநெறி பாடசாலை. ஒரு சின்ன விஷயத்துக்காக, சின்ன விஷயம் எடுத்தால் வீட்டுல பாடசாலைகள்ல எதுல ஒரு ப்ரோக்ராம் நடந்தாலும் கும்பம் வைக்கிறதுல இருந்து, மாலை கட்டுறதுல இருந்து, வீட்டு முன்னுக்கு மாவில போடுறதுல இருந்து பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு. அது இப்ப இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் கும்பம் வைக்கிறனால ஒழுங்கான முறையில கும்பம் வைக்கிறதுக்கு கூட தெரியாத நிலைமையில தான் இப்ப இருக்கிறாங்க. முக்கியமா சொல்ல போகணும்னு கேட்டா எந்த ஒரு பாடசாலையும் நான் தாக்குறதுக்காக நான் பேச இல்லை. உண்மையை சொல்றேன்னு கேட்டா இப்ப நிறைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸுக்கு பிள்ளைகளை போட்டுறாங்க, சர்வதேச பாடசாலைகள். அது பெற்றோர் தவறும் கிடையாது, பிள்ளைகளோட தவறும் கிடையாது. பாடசாலைகள் கிடைக்காத பட்சத்துல இன்டர்நேஷனல்ல போடுறாங்க. மற்றது அதி தூரமும் முக்கிய காரணம். அதனால பக்கத்துல இருக்க இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல போட்டுறாங்க. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல கல்வியை மட்டும்தான் புகுத்த நினைப்பாங்களோ தவிர பிள்ளைகளுக்கான கலாச்சார ரீதியிலான கல்வியை கொண்டு போறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதுக்காக வேண்டிதான் கண்டிப்பா சேர வேண்டிய ஒரு இடம் அறநெறி பாடசாலை. அங்க வந்தால் பிள்ளைகளோட திறமைகள் வெளிக்கொண்டு வரப்படும், பிள்ளைகளோட ஒழுக்கம். இப்ப அநேகமா எடுத்தா சர்வதேச பாடசாலைகள்ல பிள்ளைகள் வந்து முன்ன நாங்க படிக்கிற நேரத்துல பிள்ளைகள் வந்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்னா டீச்சர்ஸ் தான் அப்படின்ற ஒரு பயம், மரியாதை எல்லாமே இருக்கும். இப்ப அந்த அந்த பயம் மரியாதை எதுவுமே இல்லாத மாதிரி ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுற நிலைமையில தான் இப்போ உள்ள சர்வதேச பாடசாலைகள் காணப்படுது. அதனால ஒழுக்கம், நடத்தை, பண்பு இது அவ்வளவு வரணுமா இருந்தா பிள்ளைகளுக்கு அறநெறி கல்வி இன்றியமையாத ஒன்று.
இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் வந்து அது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டியது முக்கியத்துவம் அப்படின்னு. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமாக வார நாட்களில் திங்களில் இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு பிள்ளை பாடசாலைக்கு சென்று அவர்களுடைய கல்வி சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகின்ற இந்த அறநெறி பாடசாலைகளில் என்ன பிள்ளைகளுக்கு போதிக்கப்படுகின்றன, என்னென்ன விடயங்கள் போதிக்கப்படுகின்றன, அது எவ்வாறு போதிக்கப்படுகின்றன?
சமயம் வந்து இப்ப இல்ல, மற்ற சமயத்தை விட, நான் எந்த சமயத்தையும் தாக்குறதுக்காக நான் பேசல, மற்ற சமயங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்து சமயத்துக்கு கொடுக்கவில்லை. இந்து சமயத்துக்கான முக்கியத்துவம் இப்ப இருக்க காலகட்டத்துல சரியான தேய்வடைஞ்சுக்கிட்டே போற ஒரு நிலைமையில இருக்கு. மேக்ஸ் கிளாஸ் அனுப்புறாங்க, இங்கிலீஷ் கிளாஸ் அனுப்புறாங்க, சயின்ஸ் அனுப்புறாங்க, தமிழுக்கும் அனுப்புறாங்க, ஹிஸ்டரிக்கும் அனுப்புறாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அறநெறிக்கு பிள்ளைகளை அனுப்புறதுன்னா பிள்ளைகளை எழும்ப மாட்டேங்கிறாங்க. பேரண்ட்ஸ் சொல்ற ரீசன், பிள்ளைகளை எழும்புறாங்க இல்ல, பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வர்றதுக்கு டயர்டா இருக்கான், காய்ச்சல். இப்போ இருக்க நாங்க இருக்க அறநெறியில 70-80 பேர்கிட்ட பிள்ளை எவரேஜா ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. 100 பேர்ல வழக்கமா வர்றது ஒரு 60-70 பேர் தான். ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்காக கால் பண்ணா பிள்ளைகள் எழும்புறாங்க இல்ல, டயர்ட்னு சொல்றாங்க, கிளாஸ் கிளாஸ் கிளாஸ். எப்ப பார்த்தாலும் மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை சமயத்துக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி அறநெறி பாடசாலையில் வந்து ஒழுக்கத்தையும் பாடசாலை புத்தகத்தில் இருக்கிறத விட இந்து கலாச்சார அலுவலக திணைக்களத்தினால நிறைய பாட புத்தகங்கள், நிறைய விடயங்களை பிள்ளைகளுக்கு உள்ள துணிக்கணுன்றதுக்காக நிறைய புத்தகங்களை எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நீதி நூல், கந்த புராணம், பெரிய புராணம், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போதிக்கிறதுக்காகத்தான் அறநெறி பாடசாலை.
நீங்கள் அறநெறிக்கு ஒரு இறை பக்தியின் காரணமாக இந்த துறைக்குள் வந்தீர்கள். ஆனால் இவ்வளவு காலகட்டமாக தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டிய விடயம் என்ன இந்த அறநெறி பாடசாலையில்?
மாணவர்கள் தான், முழுமையா மாணவர்கள் தான். நான் இதுக்கு முதல் முகத்துவாரத்துல ஒரு பிரபல ஆலயம் ஒன்றுல தான் ஆசிரியராக கடமையாற்றினேன். கிரேட் 9, 10, 11 3 கிளாஸுக்கும் நான் தான் கிளாஸ் டீச்சர். அங்க இருக்க பிள்ளைகள் வந்து என் மேல என்ன சொல்றது, அப்படி ஒரு பிரியமா, ஒரு அம்மா கிட்ட இருக்க மாதிரி அந்த அளவுக்கு அன்பா நடந்துட்டு தான் இருப்பாங்க. அதுதான் எனக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டுறதுக்கு காரணம்.
அறநெறிக்கு வரும் பொழுது நீங்கள் ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு பயிற்சியாளராகத்தான் வந்திருப்பீங்க. அதுக்கு பிறகு உதவி ஆசிரியை, ஆசிரியை அப்படி என்று தாண்டி இத்தனை வருடங்கள் கழித்து இப்பொழுது நீங்கள் ஒரு பொறுப்பாசிரியராக இருக்கின்றீர்கள். இந்த பயணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
மகிழ்ச்சியா இருக்கு. ஆரம்பத்துல நான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க, அது முகத்துவாரத்துல உள்ள ஆலயத்துல பொறுப்பாசிரியரா இருந்தாங்க, திருமதி ஜெயகௌரி பிரகாஷ். அவங்க பொறுப்பாசிரியரா இருந்தாங்க. மாலினி கதிர்காமலிங்கம் அதிபரா இருந்தாங்க. ஜெயகௌரி பிரகாஷ் அவங்க தான் என் அறநெறிக்குள்ள போட்டது. அறநெறிக்கு வாங்க நீ, அதுக்கு முதல்ல விருப்பம் இருந்ததுக்கு என்ன, எந்த ஒரு அறநெறியும் எனக்கு சரியா அமையலை. நானும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால எனக்கான லீவ் அந்த மாதிரி ஒன்றும் கிடைக்காதனால கிடைக்கல. ஜெயகௌரி பாலகிருஷ்ணன் வர எனக்கு சரியான ஒரு தளத்தையும் அமைச்சு தந்தது ஜெயகௌரி பாலகிருஷ்ணன்.
அவங்கனாலதான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னு சொல்லலாம்.
அதே நேரத்தில் மற்றவர்கள், நீங்க அறநெறிக்குள்ள இவ்வளோ ஆர்வமாக இருக்கின்றீர்கள், உங்களுக்கு நிச்சயமாக இதுல ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சுற்றி இருப்பவர்கள் எவ்வாறு உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தார்கள்?
பொறுப்பாசிரியர் ஜெயகௌரி பாலகிருஷ்ணன், அதனை தொடர்ந்து அதிபராக கடமையாற்றிய திருமதி மாலினி கதிர்காமலிங்கம் அவர்கள் இருவரும் இணைந்துதான் என்னை மேல இன்னும் மேல கொண்டு வர்றதுக்காக ரொம்ப முயற்சி செய்தாங்க. இப்ப நானும் எடுத்தோன்னே எல்லாத்தையும் தொட்டுட்டேன்னு சொல்ல இயலாது. அதுக்கு அடுத்ததா சொல்ல வர்றது என் ஹஸ்பண்ட். திருமணமாகி ஒரு 7 வருஷம் ஆகிட்டு, இதோட 7 வருடம் ஆகிட்டு, 7 வருட நான் 5 வருடமும் எனக்கு எந்த தடையும் இல்லாம, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் நான் வேலை முடிஞ்சு வீட்டுல இருப்பேன். அந்த ஒரு நாளும் எந்த தடையும் இல்லாம போயிட்டு வாங்க, அந்த ஊக்கம் கொடுத்து அனுப்பினவர் என் கணவர்.
இதே நேரத்துல இந்த காலகட்டத்தில் தான் நீங்க வந்து கருத்தரித்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைத்தது. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் கூட நீங்கள் அந்த அறநெறி பாடசாலைக்கு சென்று உங்களுடைய சேவையை வழங்க வேண்டும் அப்படி என்கின்ற கருத்திலிருந்து பின்வாங்காமல், நீங்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது கூட அதை கேள்விப்பட்டிருக்கின்றேன். அந்த ஒரு தருணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
அதுக்கு முதல் காரணம் கணவர். 9 மாதங்கள், 9 மாதம் சரியா டெலிவரிக்கு 1 வீக், ஒரு கிழமைக்கு முதல்லையும் என் கணவர் அந்த அகில இலங்கை கிராமிய கலை ஒன்றியத்தினால நடத்தப்பட்ட போட்டியில் கொழும்பு மாவட்டத்தில் முதலாவது இடத்தை பெற்ற மாணவர்களுக்கு நான் நடனம் பழக்கி கொடுத்து முதலாம் இடம் பெற்றார்கள். அது இரவு 10 மணி 11 மணி என்று பாராமல் எனது கணவர் என்னுடன் அமர்ந்திருந்து அதனையும் செய்து உதவி செய்தார். 9 மாதம் முதல் நாள் முதல் அடுத்த சனிக்கிழமை டெலிவரிக்கு போகணும். அதுக்கு முத நாள் நான் போயிட்டு பிள்ளைகளுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் வாங்கி கொடுத்துட்டு தான் அந்த அறநெறியிலேருந்து நான் நின்று ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட்டும் ஆனேன்.
இதே நேரத்தில் அறநெறி அப்படி என்கின்றது வந்து நாங்க வெளியில இருந்து பார்க்கும் பொழுது, ஓகே, இது சமயம் படிப்பித்துக் கொடுக்கின்ற ஒரு இடம், இந்து சமயம் படிப்பித்துக் கொடுக்கின்ற ஒரு இடம் அப்படின்று தான் நிறைய பேர் நினைக்கின்றார். ஆனால் உள்ளுக்குள் அதற்குள் எவ்வளவு போட்டிகள் இருக்கின்றன, அதற்குள் எவ்வளவு தடைகள், பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒரு அறநெறி ஆசிரியையாக நீங்கள் என்னென்ன சிக்கல்களை, தடைகளை எல்லாம் தாண்டி வந்தீர்கள்?
நேரம் இன்றியமையாத ஒன்று நேரம்.
ம். ம்.
அது எனக்கு சரியா அமைகிறது கிடையாது.
ம்.
பட் அது லேட்டா போற நேரம் அதிபரும் பொறுப்பாசிரியரும் என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் சுத்தி இருக்க மற்ற டீச்சர்ஸ்னால எனக்கு ரொம்ப மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டேன்.
ம்.
தேவையில்லாத பிரச்சனைகளை எனக்கு உருவாக்கி கொண்டே இருந்தாங்க. நான் அதனாலதான் இன்னும் இன்னும் மேல வந்தேன்றத நான் இப்ப தைரியமா சொல்லுவேன். அவங்க கொடுத்த பிரச்சனைகள் தான் முழு காரணமே, அவங்க கொடுத்த பிரச்சனைகள் தான். இவங்க செய்ய மாட்டாங்க, இவங்களால செய்ய முடியாது. சொல்ல போனா நான் ஒரு புக் ஷாப்ல ஒர்க் பண்ணேன். புக் ஷாப்ல ஒர்க் பண்ற கேர்ள் வந்து அறநெறிக்கு இவ்வளவு தூரம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னவங்களுக்காக என்னை பத்தி தெரியாம, நான் என்ன படிச்சிருக்கேன் என்ன செய்யறேன்றது தெரியாம புக் ஷாப்ல இருந்தது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அந்த புக் ஷாப்ல இருந்து இவ என்ன செய்ய போறான்ற நிலைமையை தாண்டி நிறைய பேச்சுகள், கேலி கிண்டல் எவ்வளவு அனுபவிச்சாச்சு. அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு காரணம் அவங்க பேசின பேச்சும் அவங்க எனக்கு கொடுத்த பிரச்சனைகளும் தான் காரணம்.
பிரச்சனைகள் அப்படின்னு. நீங்க இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி, ஆனாலும் நீங்கள் பயிற்றுவித்த மாணவர்கள் பல போட்டிகளுக்கு சென்று, பல வெளியிடங்களுக்கு சென்று விருதுகளும் சான்றிதழ்களும் வாங்கும் பொழுது, அப்பொழுது அங்க நீங்கள் நெகிழ்ந்த தருணங்கள் எவ்வாறு இருந்தன?
எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொழும்பு மாவட்டத்துல 118 அறநெறிக்கு மேல இருக்கு. அந்த 118 அறநெறியில இருந்து நான் பழக்கின டான்ஸ்ல ஒன்று மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து நிறைய ப்ரோக்ராம்ல நான் வாங்கியிருக்கிறேன். இதை மெயினா சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னு கேட்டா, அந்த ஃபர்ஸ்ட் வாங்கினது சின்ன பிள்ளைகள் 15 வயசுக்குள்ள எடுக்க சொன்னாங்க. நான் எடுத்தது கிரேட் 6உம் 7உம், ரொம்ப சின்ன பிள்ளைகள். 15 நிமிஷம் பாடல். அந்த 15 நிமிஷத்தையும் பழக்கி அந்த ஸ்டேஜ்ல வாங்குற நேரம் பிள்ளைகளை விட அவங்கள விட நான் அழுதது கூட. ஜெயிச்சிட்டாங்கன்ற ஒரு தைரியத்துல ஒரு சந்தோஷத்துல, அதுவும் நிறைமாத கர்ப்பிணியா இருந்து எடுத்த போது அதை மற்ற டீச்சர்ஸ் மார் அவ்வளோ பேருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு நான் செய்து முடிச்சேன். அதை வார்த்தையால சொல்ல தெரியல.
இப்ப நீங்க இருக்கிறது வந்து இப்பொழுது நீங்கள் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்ற இடம் வந்து ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயம், ப்ளூமெண்டல். இந்த ஆலயத்திற்குள் நீங்கள் எவ்வாறு வந்தீர்கள்? இந்த பயணம் எவ்வாறு போய் கொண்டிருக்கின்றது?
டெலிவரி முடிய பேபி கிடைச்சதுக்கு பிறகு எங்கட என்ன பார்த்துக்கொள்றதுக்கு யாரும் இல்லை. இங்க இருக்கிறது நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான். இப்ப நான் தான் பாபாவை பார்த்துக்கணுன்ற முழு நிலைமையில இனியும் ஒரு அறநெறியே என்னால செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வர எங்களோட அறநெறி பிரின்சிபல் மாலினி கதிர்காமலிங்கம் அவங்க தான் இல்லை அறநெறி ஒன்றை எடு, செய்வோம், தேடுங்க, பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு போய் பேசின கோயில் தான் மகா காளியம்மன் கோயில். அங்க போய் நாங்க பேசினதுமே எங்களுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு 5 மாசமா அதை தொடர்ந்து செய்து போயிட்டு இருக்கோம். வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. 4 புள்ளிகள் தான் அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ 100க்கு மேற்பட்ட மாணவர்கள் அங்க இருக்கிறாங்க.
அந்த பிள்ளைகளுக்கு வந்து அறநெறி கல்வி, அந்த பாடம் சம்பந்தமான கல்வி என்பதை தாண்டி அறநெறி மூலமாக கிடைக்கக்கூடிய மேற்பட்ட வசதிகள் அல்லது அனுகூலங்களாக எவற்றை நீங்கள் பார்க்க சொல்ல முடியும்?
ஆக்கத்திறன் போட்டி பிள்ளைகளோட திறமைய வெளிக்கொண்டு வர்றதுக்கான சிறந்த ஒரு தளமாக காணப்படுறது ஆக்கத்திறன் போட்டி. இந்து கலாச்சார அமைச்சினால திணைக்களத்தினால மேற்கொள்ளப்படும் போட்டி ஆக்கத்திறன் போட்டி. நீதிப்பாடல், பன்னிசை, வில்லுப்பாட்டு, பரதநாட்டியம், சிறுகதை, கட்டுரை, அந்த சித்திரம், நிறைய திறமைகளை வெளிக்கொண்டாராங்க. அதுக்காக வேண்டி தேசிய மட்டம் வரைக்கும் போகலாம். கொழும்புல நடக்கும், பிரதேச மட்டம், தேசிய மட்டம், ஃபுல் ஸ்ரீலங்கா ஃபுல்லாவும் நடக்கிற ஒரு ப்ரோக்ராம். அது பிள்ளைகளோட திறமையை மேலும் மேலும் வளர்க்கறதுக்கான ஒரு தளமா அமைகிறது அறநெறி. ஒருத்தர் 2 பேர் இல்ல, இப்போ நாங்க 100 பேர் சொன்னதுக்கு என்ன 80 பேர்கிட்ட நாங்க போட்டிக்கு இந்த தடவை கூட்டிட்டு போறோம். 2025ஆம் ஆண்டு நடக்கிற ஆக்கத்திறன் போட்டிக்கு 80 மாணவர்களுக்கு மேற்பட்ட மாணவர்களை நாங்க போட்டிக்கு அழைச்சிட்டு போறோம்.
இந்த போட்டிகள் வந்து எந்த அளவு தூரத்திற்கு அவர்களுக்கான அந்த பயிற்சிகளை ஒரு ஆலயத்தினாலோ அல்லது இந்த அறநெறியினாலோ நீங்கள் வழங்குகின்றீர்கள்?
பேச்சு போட்டி. இப்ப பேச்சு போட்டின்னு எடுக்கிற நேரம் மற்ற அறநெறிகளை கம்பேர் பண்ணல.
வழக்கமா பேச்சு போட்டி ஸ்கூல்ஸ்ல சொன்னாலும் அவங்கவங்களாம் எழுதி பாடமாக்க சொல்லுவாங்க. நாங்க கிரேட் 1ல இருந்து 11 வரைக்கும் அதிபரும் நானும் சேர்ந்து ஒவ்வொரு கிளாஸா பார்த்து பார்த்து அவ்வளோ பேருக்கும் பேச்செல்லாம் எழுதி கொடுத்து ஒவ்வொரு நாளும் ட்ரெயின் பண்ண வச்சு, சித்திரத்துக்கு இருக்கவங்கள அவங்களையும் ட்ரெயின் பண்ண வச்சு, மிருதங்கம், வில்லுப்பாட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியா ஒவ்வொருத்தவங்களை வச்சு ட்ரெயின் பண்ற அளவுக்கு வந்துட்டு இருக்கோம்.
அறநெறி அப்படி என்கின்ற இந்த துறை இலங்கையை பொறுத்தவரை இப்பொழுது எப்படி இருக்கின்றது? எந்த அளவு தூரத்திற்கு வளர்ந்து இருக்கின்றது? அல்லது இந்த வளர்ச்சி போதாது அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிளாஸஸ் எல்லாம் இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பா பெற்றோர் அனுப்புவாங்க பிள்ளைகள. பிரைவேட் கிளாஸஸ் இருக்கிறனால தான் மற்ற பிள்ளைகள் வந்து அறநெறிக்கு வாரதில்லை. இப்ப பேச்சு போட்டின்னு கொடுத்தாலும் நிறைய காரணங்கள் சொல்றாங்களோ ஒழிய பிள்ளைகளை அனுப்பணுன்ற ஒரு மைண்ட் செட் பேரண்ட்ஸுக்கு இருந்தாலும் பிள்ளைகளுக்கு இல்லை, பிள்ளைகளுக்கு இருந்தாலும் பேரண்ட்ஸுக்கு இல்லை, ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால பிள்ளைகளை எந்த அளவுக்கு அனுப்புறாங்களோ அந்த அளவுக்கு இப்ப இருக்க காலகட்டத்துல மிக முக்கியமான ஒண்ணு பிள்ளைகளோட ஒழுக்கம். அது இன்றியமையாத ஒன்று. பிள்ளைகளோட அறநெறி கல்வி மிக முக்கியம், மிக அவசியம்.
நீங்க இந்த அறநெறி துறையை வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் நீங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. உங்களுடைய கணவர், குழந்தையும் பிறந்திருக்கின்றது. எவ்வாறு நீங்கள் அவற்றை சமாளித்து செல்கின்றீர்கள்?
கணவர் தான் முழு உதவி செய்யறாரு எனக்கு. ஞாயிற்றுக்கிழமை போற நேரமும் பாபாவை பார்த்துக்கொள்றதுக்கு அவரோட தம்பியை அரசரி கூப்பிட்டு நிப்பாட்டுவாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு வந்து நின்று தம்பியை பார்த்துக்கொள்ளணும். வீட்டுக்கு வந்தா கணவரையும் பார்த்துக்கொள்ளணும். அதுக்காக வேண்டி அவர் சமைக்கிற வேலையும் செய்வார் என் கணவர். ரொம்ப உதவி செய்யறது என் கணவர் மட்டும்தான். அதுக்கு தாண்டி வேற யாருமே கிடையாது. வீட்டுல ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறது என் கணவர் மட்டும்தான்.
நிச்சயமாக. அதே நேரத்தில் இப்பொழுது அறநெறி அப்படி என்கின்ற ஒரு துறைக்கு புதிதாக, அதாவது ஒரு உயர்தரம், சாதாரண தரம் முடித்துவிட்டு ஒரு ஆணோ பெண்ணோ நானும் ஒரு ஆசிரியையாக அல்லது ஆசிரியராக வர வேண்டும் அப்படி என்று விருப்பப்படும் பொழுது எதன் அடிப்படையில் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்கள்?
சேவை மனப்பான்மை. சேவை மனப்பான்மை கண்டிப்பா இருக்கணும். சேவை மனப்பான்மையும் கலாச்சார ரீதியிலான பற்று, கலாச்சார ரீதியிலான பற்று இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க அறநெறிக்கு வந்து சேரலாம்.
அவர்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை கொடுப்பீர்கள்? ஆரம்பிக்கின்றார்கள், இப்பொழுதுதான் அந்த பயணத்தை தொடங்குகின்றார்கள் என்னும் பொழுது உங்களால் கொடுக்க, நீங்கள் ஒரு 6-7 வருடங்கள் தொடர்ச்சியாக அறநெறி துறையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். புதிதாக வருபவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய அறிவுரையாக என்ன இருக்கும்?
புதிதாக வரவங்க என்னன்னு கேட்டா, இப்ப வர்றாங்க, வந்து ஒரு 6 மாசமோ 7 மாசமோ போயிட்டு நின்றுடுறாங்க, எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்குது இல்லை அப்படின்றதுக்காக. அதனாலதான் மெயினா சொல்றது என்னன்னு கேட்டா, இது சேவை மனப்பான்மை. சேவை மனப்பான்மை இருந்ததுன்னா தொடர்ந்து 20 வருஷமோ 30 வருஷமோ தொடர்ந்து செய்துட்டு போனா மட்டும்தான் அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்கலாம்.
பிரதிபலன் அப்படி என்று சொல்லும் பொழுது எந்த ஒரு வேலை செய்தாலும் அதற்கான ஒரு சன்மானம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படி என்று விரும்புவார்கள் அனைவருமே.
அறநெறித்துறையில் உங்களுக்கான பொருளாதார தேவை எந்த அளவிற்கு அங்கே கிடைக்கப்பெறுகின்றது?
ஏற்கனவே சொன்னது போலதான் சேவை மனப்பான்மைன்னு சொல்ற நேரம் எதையும் எதிர்பாராது வர்றதுதான் சேவை மனப்பான்மை. அறநெறியில வந்து இந்து கலாச்சார அலுவலக திணைக்களத்தினால வருடத்திற்கு ஒரு முறை எங்களுக்கான ஒரு சன்மானம் வழங்கப்படும். அதுவும் 2 வருடத்திற்கு மேல் பணியாற்றி இருக்க வேண்டும். அதோடு ஆலயத்தில் நிர்வாகம் விரும்பினால், ஆலய நிர்வாகம் விரும்பினால் கல்வி பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களுக்கு வழங்கலாம், வழங்குவார்கள்.
வழங்குவார். சில இடங்களில் வழங்குவார்கள்.
சில இடங்களில் வழங்குவார்கள், சில இடங்களில் சேவைதான்.
சேவை மனப்பான்மை இல்லாமல் ஒருவரால வந்து பொருளாதாரம் இல்லாமல் நிறைய காலம் நீண்ட காலமாக தொடர முடியாது இல்லையா? அவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்றதா?
இப்ப சேவைன்னு சொல்ற நேரம் கடவுளுக்காக அர்ப்பணிச்சு வர நேரம் அதெல்லாம் பெரிய விடயமா தெரியாது. இப்ப இருக்க சூழ்நிலைக்கு வருமானம் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அப்படி வந்தாலும் பெரிய ஒரு வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. குறைந்த வருமானம், கிழமையில் 4 மாதத்தில் 4 நாட்கள் குறைந்த வருமானத்தை எதிர்பார்த்தே செல்லலாம்.
அதே நேரத்தில் இந்த அறநெறி என்னும் பொழுது தரம் 1, 2, 3 மாதிரியான மிகவும் சிறிய வயது மாணவர்கள் அதிக அளவாக வருவதையும், ஒரு 9ஆம் ஆண்டு, 10ஆம் ஆண்டு, 11ஆம் ஆண்டு போன்ற பெரிய வகுப்பு மாணவர்கள் அறநெறி மீது ஆர்வம் காட்டுவதை முற்றிலுமாக குறைத்த மாதிரியுமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அது எந்த அளவு தூரத்திற்கு நடைமுறையில் நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
ஏற்கனவே கூறியது போன்றுதான் மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை சமய பாடத்துக்கு கொடுக்கறது கிடையாது. கிரேட் 8ல இருந்தே தமிழ் கிளாஸ் போறாங்க, சயின்ஸ் கிளாஸ் போறாங்க, மேக்ஸ் கிளாஸ் போறாங்க, அது ஓ லெவலுக்காக ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஆனா சமயத்தை எங்க கொண்டு போய் வைக்கிறாங்கன்றதே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கு. சமயம் எப்படினாலும் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல பிள்ளைகளும் இருக்கிறாங்க, பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. சமயத்தை ஸ்கூல்ல மட்டும் படிச்சா பாஸ் பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. அதை விட அறநெறிக்கு வந்தா இன்னும் மேலதிகமான விடயத்தை தெரிஞ்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்னதான் படிச்சாலும் ஒரு கருத்து இருக்கு, கல்வியில் சிறந்த குறிக்கோள் பண்புடைமையே. எவ்வளவுதான் படிச்சு எவ்வளவு தூரம் போனாலும் பண்பு இல்லைன்னு சொன்னா அங்கே நம்ம ஒரு கற்றவரா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான், அதுக்காக வேண்டிதான் அறநெறி கல்வி தரம் 8, 9, 10, 11, 11க்காக வேண்டி 8ஆம் ஆண்டுலேயே ப்ரிப்பேர் ஆகுற நேரம், கல்வியை 11ஆம் ஆண்டுல நீங்க எவ்வளவுதான் பாஸ் பண்ணாலும் பண்பு இல்லைங்கிற நேரம் உங்களோட பிள்ளைய எந்த அளவுக்கு மற்றவங்க எப்படி பார்ப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுவது மிகச் சரியான ஒரு விடயம்தான். ஆனாலும் உங்களுக்கான ஒரு சில நோக்கம் இருக்கும் அல்லவா? அதாவது அறநெறி கல்வியின் மூலமாக இந்த ஒழுக்கத்தை மிகச்சரியாக சீர்படுத்த முடியும், இந்து சமயம் தொடர்பான அறிவினை வளர்க்க முடியும் அப்படின்று. எதிர்காலத்தில் இதே அறநெறித்துறையின் மூலமாக என்னென்ன விடயங்களை சாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இப்போ சர்வதேச பாடசாலையில் போற நிறைய பிள்ளைகள் வந்து ஒன்று நிறைய பிள்ளைகள்னு சொல்றத விட ஒரு குறிப்பிட்ட சில பேர், ஒன்று பிள்ளைகளுக்கு முடியாது, ஒன்று செய்ய இயலாது அப்படின்ற பட்சத்துல போயிட்டு தான் திறமைகள் குறைஞ்ச பிள்ளைகள தான் போயிட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல போட ட்ரை பண்றாங்க. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இப்ப எப்படி இன்டர்வியூ வைக்கிறனால கிடைக்காத பட்சத்துல கொண்டு போய் போடுறனால அந்த பிள்ளைகள் அந்த ஸ்கூலுக்கு போனாலும் வெளியில வர்றாங்களான்றது சொல்ல தெரியாத ஒரு விஷயம். அதே அறநெறியில இருக்கிற நேரம் தெரியுமோ தெரியாதோ ஒவ்வொரு நாளும் காலையில நற்சிந்தனை சொல்லணும், ஒவ்வொரு மாணவர்கள் ஒவ்வொரு காலையில நற்சிந்தனை சொல்லணும், திருக்குறள் சொல்லணும். அப்படி மனப்பான்மையை உருவாக்குறது தான் அறநெறி. கண்டிப்பா எல்லா பிள்ளைகளுக்குமான திறமையை வெளிக்கொண்டதுக்கான ஒரு இடம் அறநெறி பாடசாலை.
உங்களுடைய எதிர்காலம் என்ன இந்த அறநெறி பாடசாலை தொடர்பாக? அதாவது உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கும் தானே, நான் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், ஒரு சேவை மனப்பான்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றேன், என்னுடைய எதிர்காலத்தில் நான் இந்த இடத்தில் வந்து இந்த அறநெறி துறையில் இருப்பேன் அப்படி என்று நீங்கள் நினைக்கின்ற அந்த ஒரு தருணம் எதுவாக இருக்கும்?
கண்டிப்பாக இதற்கு மேலும் நான் எக்காரணத்தை கொண்டும் அறநெறியை விட்டு விலகிறதா இல்லை. இதற்கு மேலேயும் நான் இன்னும் நிறைய சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். சேவை மட்டும் பிள்ளைகளுக்காக நிறைய சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைகளுக்கு எது தெரியாதோ அதை சொல்லி கொடுத்து பிள்ளைகளுக்கான திறமையை வெளிக்கொண்டு வந்து பிள்ளைகளை வெளியில கொண்டு வரணுன்றது தான் என் முழுமையான நோக்கம்.
உங்களுடைய எதிர்கால திட்டமாகவும் இருக்கும் இல்லையா? அந்த எதிர்கால திட்டம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய நிகழ்ச்சியின் மூலமாக முழுமையான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அறநெறி என்பது ஒரு சாதாரணமான விடயம் கிடையாது. எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பொருளாதாரத்தை நாங்கள் விட்டு கொடுத்து மாணவர்களுடன் எங்களுடைய நேரத்தை செலவு செய்து அவர்களுடன் நாங்கள் பயணித்து அவர்களுக்கான மிகச்சிறந்த ஒரு எதிர்காலத்தை கல்வி மூலமாகவும் ஒழுக்கம் மூலமாகவும் வழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாக அறநெறி காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு அறநெறியில் 6-7 வருடங்களை தாண்டி மிகவும் வெற்றிகரமாக பயணித்து இப்பொழுது பொறுப்பாசிரியர் என்னும் பெயரோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடன் இவ்வளவு நேரம் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற திருமதி லக்ஷ்மி பிரதீபன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றிகள்.
நன்றி. மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.